வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 9 நாள் 20 வெள்ளிக்கிழமை ஜூலை 4 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். ஜூலை 2 டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களின் பிறந்த நாளுக்கு ஆய்க்குடி அமர் சேவா சங்கம் தலைவர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
நமது நல்லூர் வட்டத்துக்கு பேருதவியாக இருந்து வரும் பாரத திருநாட்டின் தவப்புதல்வன், எங்கள் Government College of Technology Coimbatore GCT முன்னாள் மாணவர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது. ஜிசிடியும் பெருமைப்படுகிறது, அமர் சேவா சங்கமும் பெருமைப்படுகிறது, நம்ம பாரத திருநாடும் பெருமைப்படுகிறது. விண்வெளியில் உள்ள அத்தனை கோள்களும் அவருக்கு மலர் மாறி பொழிகிறது.
மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் கோவையில் ஒரு நாள் முகாம். கோவை மண்டலத்தில் கண்டறியப்பட்ட மாணிக்க மாணவர்கள். ஜூலை 2, 2025 அன்று நல்லூர் வட்டத்தின் மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் ஒரு நாள் பயணமாக கோவையை வந்து சேர்ந்தார். அதே நேரத்தில் 12ஆம் வகுப்பு முடித்த மாணிக்க மாணவர் கேசவப்பிரியனும் ஈரோட்டில் இருந்து வந்து இணைந்து கொண்டார். காலையில் இருவரும் சங்கரா ஆர்ட்ஸ் கல்லூரியில் பயிலும் கலாம் ஜோதி மாணவர் மாதவ கிருஷ்ணனை சந்தித்தனர். அதனைத் தொடர்ந்து இக்குழு திட்டமிட்டிருந்தபடி அவிநாசியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாச்சம்மாள் வித்யாவணி மேல்நிலைப் பள்ளிக்கு சென்றனர். அங்கு மாணிக்க மாணவர்களை கண்டறிய அங்குள்ள அரங்கத்தில் 42 மாணவர்களை பள்ளி நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. திரு கௌதம் அம்மாணவர்களிடம் கலந்துரையாடலை ஆரம்பித்து 100க்கும் மேற்பட்ட கேள்விகளை கலந்துரையாடல் மூலமாக முன்வைத்தார். மெட்ரிக் பள்ளியாதலால் பெரும்பாலும் மாணவர்கள் ஆங்கிலத்திலேயே சிறப்பாக கலந்துரையாடலில் பங்கெடுத்தனர்.
Paragraphs, I am just completing it with two sentences. I read in a Tirukural which is named as Periyorai Thunaikkodal. In this Tirukural, I cannot experience anything about it. But after Sir came, I have experienced total about Periyorai Thunaikkodal from the 4 points.
அதில் 5 மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டனர். அப்பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி ஷர்மிளா சுனிதா மற்றும் உதவி தலைமை ஆசிரியை திருமதி பிரியா ஆகியோர் உடனிருந்து முழு ஒத்துழைப்பு அளித்தனர். அடுத்து பிற்பகல் காந்திமா நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மாணிக்க மாணவர் கலந்துரையாடலில் 6 மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டனர். அப்பள்ளியின் ஆங்கில ஆசிரியை திருமதி விஜயலட்சுமி ஆர்வத்துடன் இம்முயற்சிக்கு துணை நின்றது குறிப்பிடத்தக்கது. மாலை சர்வஜன பள்ளியின் விடுதியில் 50 மாணவர்கள் உரையாடலில் பங்கு கொண்டனர். அதில் 6 மாணவர்கள் மாணிக்க மாணவர்களாக கண்டறியப்பட்டனர். பொதுவாக நல்லூர் வட்டம் மாணிக்க மாணவர்களை கண்டறிய பயன்படுத்தி வரும் அந்த 100க்கும் மேற்பட்ட கேள்விகள் கலந்துரையாடலில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களிடையேயும் கூட புதிய சிந்தனையை, புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உதாரணமாக, அதிக மதிப்பெண் எடுத்தவர்கள் எப்படி உங்களால் மட்டும் முடிகிறது என்ற பாசிட்டிவான கேள்வி அவர்களாலேயே அதிக மதிப்பெண் எடுப்பதற்கான டிப்ஸ்களை கொடுக்க வைக்கிறது. வாழ்க்கையின் இரண்டாவது பருவம் கல்வி பருவமா கற்கும் பருவமா என்ற கேள்வி. இது போன்ற கேள்விகளை அவர்கள் முதல் முறையாக சந்திப்பதால் மிகவும் ஆர்வத்துடன் கலந்துரையாடல்களில் கலந்து கொள்கிறார்கள். இப்படியாக ஜூலை 2 அன்று கோவையில் 3 பள்ளிகளில் 16 மாணிக்க மாணவர்கள் கண்டறியப்பட்டதாக இதற்காக திட்டமிட்டு செயல்படுத்திய தகவல் அறியும் உரிமை சட்டம் துறை மாநில பொறுப்பாளர் திரு சவுடமுத்து தெரிவித்தார். இந்த கலந்துரையாடல்களில் கோவை மாவட்ட பொறுப்பாளர் திரு தியாகராஜன், பெண் வழக்கறிஞர்கள் சுலோஷனா மற்றும் பிரியதர்ஷினி, திரு பூபதிராஜன் ஆகியோர் உடனிருந்து கவனித்ததாக திரு சவுடமுத்து மேலும் தெரிவித்தார். அனைத்தும் முடித்து அன்று இரவே பேருந்து மூலம் திரு கௌதம் சென்னைக்கு திரும்பினார். இல்லம் தேடி உள்ளம் நாடி காஞ்சிபுரத்தில் ஜூலை 2 காஞ்சிபுரத்தில் ஆசிரியர் முருகன் மற்றும் ஆசிரியை முத்துபவானி அவர்களை அவர்களது இல்லத்தில் நல்லூர் வட்டம் லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா, அறிவின் அருவித்துறை பொறுப்பாளர் செல்வி ஜெயபிரதா, 3 மணி நேர அதிரடி சேவை பொறுப்பாளர் ஸ்ரீகணேஷ் மற்றும் கலாம் ஜோதி மாணவர் பிரணீத் ஆகாஷ் ஆகியோர் சந்தித்தனர். இச்சந்திப்பு நல்லூர் வட்டம் பற்றிய புரிதல் மற்றும் நம்பிக்கையை அதிகரித்துள்ளது. அடுத்ததாக இந்த குழு லட்சிய ஆசிரியர் முகாமில் கலந்து கொண்ட திருமதி பொற்செல்வி, திருமதி உஷா அவர்களின் இல்லத்திற்கு சென்று சந்தித்தனர். இப்படி ஒவ்வொரு சந்திப்புமே ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதிலும் சமுதாய வேற்றுமைகள் அனைத்தையும் கடந்து அனைவரையும் இணைக்கும் மாபெரும் சக்தியாக நல்லூர் வட்டம் திகழ்வது அனைவராலும் உணரப்பட்டு வருகிறது என்றும் திருமதி மேனகா கூறுகிறார். ஜூலை 1 அன்று முன்னாள் கல்லூரி பேராசிரியர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களை தருமபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் சந்தித்து பேசியதில் நடைபெறவிருக்கும் ஊராட்சி மன்ற வேட்பாளர்களுக்கான பயிற்சி முகாமில் பங்கேற்க உறுதி செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
கல்வி கோயிலுக்கு தகுதி படைத்த பாகவதாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒன்றியம் பாகவதாபுரம் கிராமத்தில் 24 மாணவர்கள், ஒரே ஒரு ஆசிரியர், அவரே தலைமை ஆசிரியராகவும் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பற்றி கேள்விப்பட்டு நல்லூர் வட்டம் கல்வி கோயில் துறை மாநில பொறுப்பாளர் யோகேஸ்வரி மற்றும் யோகா ஆசிரியர் பிரகாஷ் ராவ் ஆகியோர் ஜூலை 2, 2025 செவ்வாய்க்கிழமை அன்று பள்ளியை பார்வையிட சென்றனர். அப்பள்ளியில் நுழையும் பொழுதே சுற்றுப்புற தூய்மையும் ரம்மியமான பசுமையும் கட்டிட அமைப்பும் பிரமிக்க வைத்தது. மேலும் பள்ளியை பார்வையிட்ட போது 2000 புத்தகங்கள் கொண்ட நூலகமும் 2 LED TV, 5 கணினி போன்ற தொழில்நுட்ப வசதிகளுடன் வகுப்பறை அமைக்கப்பட்டிருந்தது.
தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி மாணவர்களுக்கு செயல்வழி கல்வி முறையில் பாடங்களை நடத்துவதால் மாணவர்கள் உற்சாகத்துடன் கல்வி கற்பதை காண முடிந்தது. பள்ளிக்கு தேவையான தளவாட பொருட்கள், கற்றல் உபகரணங்கள் அனைத்தும் ஆண்டுதோறும் ஊர் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து சுமார் 1 லட்சம் அளவிற்கு கல்வி சீர் கொடுத்து வருவதாக ஆசிரியர் எழில் தெரிவித்தார். மேலும் ஆசிரியர் எழில் ஓவியத்திறன் உடையவர் என்பதால் தமிழ் மற்றும் ஆங்கில கையெழுத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளித்து சிறப்பான முறையில் பயிற்சி அளித்துள்ளார். இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் மருத்துவர்களாகவும் அரசு அதிகாரிகளாகவும் பிற உயர்ந்த பணிகளில் பலர் பணிபுரிந்து வருவதாகவும் திரு எழில் பெருமையுடன் தெரிவித்தார். இப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர் ஒருவர் அருகில் உள்ள பிரசவ மருத்துவமனையில் தற்போது மருத்துவராக பணிபுரிந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அப்பள்ளியில் உள்ள 5 வகுப்பிற்கும் ஏற்றாற்போல் பாடம் கற்பிக்க இருக்கும் ஒரே ஒரு ஆசிரியர் திரு எழில் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது 28 வருட அனுபவத்தில் 26 வருடம் தொடர்ந்து இதே பள்ளியில் பணியாற்றுவதாகவும் ஆசிரியர் எழில் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்ததாக கல்விக்கோவில் மாநில பொறுப்பாளர் திருமதி யோகேஸ்வரி தெரிவித்தார். ஜூலை 4 வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை தேனி மாவட்டம் எரச்சக்கநாயக்கனூரில் அறிவின் அருவி மற்றும் பிற்பகல் 3 மணிக்கு ஓடைப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணிக்க மாணவர் கண்டறிதல் நடைபெறவிருப்பதாகவும், இதில் நல்லோர் வட்டம் பாலு ஐயா மற்றும் சாதனை மாணவர்கள் துறை பொறுப்பாளர் பிரணீத் ஆகாஷ் ஆகியோர் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள் என்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் குறிஞ்சிமணி தெரிவித்தார். இதுதான் நல்லோர் வட்டம் ஒரு நிமிட காணொலி இன்று. கோவை திரு லோகசாமி.
அடிப்படையில் நம்ம எல்லாருமே நல்லவங்க தான். ஆனால் பொது வெளியில் வந்து நான் நல்லவன், ஒரு நல்லது செய்யணும்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு சமுதாயம் இல்லை. சமுதாயத்தில் நான் நல்லது செய்கிறேன்னு வெளியே வந்தால் முதல்ல கிடைக்கிறது அவநம்பிக்கை தான். எனவே ஒரு தயக்கம் இருக்கு. ஒரு நல்லது செய்ய போகிறோன்னு சொல்கிறதுக்கு, அந்த மீட்டிங் வர்றதுக்கே ஒரு மாதிரி தயக்கம் இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி மீட்டிங் எல்லாம் வந்து வைக்கிறதுங்கிறது வந்து இன்னைக்கு தேவை. எல்லா இடத்துலேருந்து எனக்கு நிறைய கிடைச்சது. ஃபைனலாக கிடைச்சது வந்து எல்லாத்தையும் நேர்மறையாக பார்க்கணும் அப்படின்னு. ஸோ நான் நினச்சேன், சமுதாய பணி பண்ணணும் அப்படின்னா நான் எடுத்தது நேர்மையான நிர்வாகம். ஸோ ஊழல்வாதிகளை அடையாளம் காட்டணும் அப்படின்னு நினச்சேன். அது அப்படி இல்லை, நேர்மையான ஆஃபீஸர்ஸ் அடையாளம் காட்டி அவங்கள கௌரவிக்கிற மூலம் மற்றவங்களை திருத்தணும்னு சொன்னது வந்து நிஜமாலுமே மனசுல உள்வாங்குச்சு.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.